நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் வந்து சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஏ போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தா எட்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு எழுபத்தி எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு கண்டிப்பாக இப்படி தாங்க ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எழுபத்தி எட்டு ஒரு சூப்பரான மெத்தேடு. ஏன்னா நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நீ வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடியது பெண்டிங் நம்பரில் ஏழாம் நம்பர் தான் பேலன்ஸ் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஏழாம் நம்பர் வந்து சூப்பராகவே வின்னிங் கிடச்சிது. ஒரு நல்ல அருமையான மெத்தேடு, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு நான் சொல்லி தான் கொடுத்தேன். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் தான் வரணும், வேறு எதுவும் வராது, சரிங்களா? அப்போ அதே மாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன சொன்னோம்னா இன்றைக்கி ஒரு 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 சில நம்பர்கள் சி போர்ட்லேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் இருக்குது. அது என்னன்றது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சொல்கிறது புரியும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வின்னிங்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குது. என்னங்க ஜஸ்ட் மிஸ் தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் இப்படி வச்சு பார்த்தாலுமே ஐநூற்றி எம் ஐநூற்றி எழுபத்தி எட்டு, சரிங்களா? அடித்த நம்பரு ஏழ்நூற்றி எம் ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு தவிர மிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் அங்கே பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு வந்துடலாம். ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு நம்ம அடித்த நம்பரு ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு ஃபுல் டிஜிட்டுக்கு. ஆனால் பக்கமாக கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங். அதுவும் ஏ போர்டு கரெக்டாக வந்து ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், பி போர்டு கரெக்டாக சி போர்டு வந்து கரெக்டாக எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். நேற்று அதே மாதிரி வீடியோ பார்க்காத போய் பாருங்கள். நான் சொன்ன சி போர்டில் தான் யாராவது போர்டு கட்டுறவங்க சி போர்டு எட்டாம் நம்பர் கட்டுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் இதுதான், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள், நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி வின் வின் கம்பெனியில் நான் ஒன்றே ஒன்று சொன்னேன். என்ன சொன்னேன்னா வின் வின் கம்பெனியில் எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு விட ஆடாமல் விடவே மாட்டாங்க, ஓகேங்களா? அது நடந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் நம்ம திரும்ப சொன்னோம். அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க? எட்நூற்றி அறுபத்தி ஆறா? ஆமாம், நூற்றி எண்பத்தி ஆறு இல்லையா? நூற்றி அறுபத்தி எட்டு. அதே ஆறாம் நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அறுபத்தி எட்டுங்கிறது அப்படியே வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? நமக்கு போன வாரம் என்ன ஆடுனாங்க வின் வின் கம்பெனியில்? நூற்றி அறுபத்தி ஆ நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி எட்டு வச்சாங்களா? இப்போ இன்றைக்கி என்ன வச்சுருக்காங்க? ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு. என்ன மாற்றினாங்க? ஒன்றுமே மாற்றலை, அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஏழாம் நம்பர் தூக்கிட்டு ஒன்றாம் நம்பர் வச்சுட்டாங்க, ஒன்றாம் நம்பர் தூக்கிட்டு ஏழாம் நம்பர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அவ்வளோதான். இது ரெண்டு நம்பர் ஒரே ரிசல்ட்டு. இங்கே வந்து ஒன்றாம் நம்பருக்கு அப்படியே ஏழாம் நம்பரை மாற்றி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அப்போ நம்ம சொன்ன கணக்கு சரியாக தான் போச்சு, சரிங்களா? நம்ம எப்படி இருந்தாலும் இதான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அதான் நடந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு சி சக்தி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு சி சக்தியில் ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் என்னங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம், சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
ஓகே, அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எஸ் கம்பெனி, அதாவது நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குழுக்கள். சரிங்களா? இந்த நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குழுக்களில் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேச ஆடுவாங்க. பட் அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி அறு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்றா, அடுத்து வந்து அறுநூற்றி பன்னெண்டு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதுபோக இன்றைக்கி அடித்த நம்பர் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? நம்ம இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் ஒரு சில நம்பரும் அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்ன நம்பர்லாம் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்தாங்க, நாளைக்கு என்னமா நம்பர்லாம் பெண்டிங்லேருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏழு ஆறு எட்டு இதுதான் நமக்கு ஆடி இருந்தாங்க. அதில் வந்து இன்றைக்கி இன்னொரு விஷயம் டூஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஆடப்பட்ட நம்பர் என்னென்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, எட்டு அதே ஏழு ஆறு அவ்வளோதான். இதுதான் நேற்று ஆடின நம்பர். இந்த நம்பர் எப்படி வச்சாங்க? ஏ இந்த சி போர்டில் இருக்க நம்பர் அப்படியே பி போர்டில் வச்சாங்களா? வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பி போர்டில் இருக்க நம்பர் அப்படியே சி போர்ட்லையும், ஏ ஏ போர்டில் இருக்க நம்பர் அப்படியே சி எட்டு நம்பர் வச்சுட்டாங்க. அப்போ நமக்கு எந்த நம்பரும் புதுசாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வராங்களான்னா எதுவுமே வரல. எல்லாமே எல்லாம் தெரிஞ்ச நம்பரு. இதில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் நமக்கு புது நம்பராக கொடுத்துருக்காங்க. அதுவும் ஏழாம் நம்பரு நமக்கு பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட இருபது நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. அது மட்டும்தான் நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக இருந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் நம்ம ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொன்னால் ஏழாம் நம்பர் வரணும் அப்படின்னு சொன்னால், சி போர்டு என்ன கணக்கில் கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வின் வின் கம்பெனி அதை தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நம்ம அதை எதிர்பார்த்து அதே மாதிரி ஆடிட்டாங்க, அவ்வளோதான். ஏழு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பரும் நமக்கு ரொம்ப பெனிஃபிட். அதுவும் குறிப்பாக ஏ போர்டில் ஏழாம் நம்பரும் சி போர்டில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இதில் ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து இன்னும் ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? இந்த ஒன்றாம் நம்பர் பெண்டிங் வந்து நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது முப்பதுன்னு வைங்களேன், முப்பது நாளையோட சேர்த்து முப்பது நாள், நாளோட சேர்த்தா முப்பது நாள் ஆச்சு. முப்பது நாளாக ரெண்டு ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி நாலு நாளாக சி போர்டில் பெண்டிங்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர். சரிங்களா? திரும்ப திரும்ப பதிவு பண்ண ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பாப்பா இந்த மூணு போர்டுமே நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது, அது வரவே மாட்டேங்குது. ஒன்றாம் நம்பரு சி போர்டில் பெண்டிங்கு நமக்கு எத்தனை நாற்பத்தி ரெண்டு நாளாக. சரிங்களா? இது ஒன்றாம் நம்பரு. அடுத்தது ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் முப்பது நாளாக பெண்டிங், இது ரெண்டாம் நம்பரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரு மூணாம் நம்பர் வரைக்கும் நமக்கு அதுவும் சி போர்டு தான். சி போர்டில் வந்து நமக்கு அது முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங், முப்பத்தஞ்சு நாள் பெண்டிங்னு வைங்களேன்.
முப்பத்தஞ்சு நாள் பெண்டிங், முப்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கு. இது நமக்கு மூணாம் நம்பர். அப்போ ஒன்று ரெண்டு மூணு இது மூணுமே கொஞ்சம் அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. மற்றதெல்லாம் எடுத்துட்டாங்க. நமக்கு வந்து இந்த கீழே இருக்கிற நம்பர் பூரா சொல்லிட்டே இருக்கோம், வரிசையாக எடுத்துகிட்டு வராங்க. எட்டு முதல்ல ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க, வரும்னு எதிர்பார்த்து வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தாங்க, வரும்னு எதிர்பார்த்து வந்துச்சு. இப்போ மறுபடியும் ஏழாம் நம்பர் எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள்லாம் இருக்குது, அதை எடுப்பாங்கன்னா பி போர்டில் ஏ போர்டுன்னு எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு நம்பர், ஒன்று வந்து அஞ்சாம் நம்பர், ஒன்று ஒன்று ஜீரோ. சரிங்களா? அது மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றதெல்லாம் ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏழு நாள் எட்டு நாள்னு வச்சுக்கோங்களேன், இன்னையோட எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? நாலு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் சொல்லவே வேணாம். ஏ போர்டில் வந்து நமக்கு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? பதினாறு பதினேழு நாளாக பெண்டிங்க. பி போர்டில் பதினேழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அதிகமான பெண்டிங்கிறது நமக்கு இதுதான் இருக்குது. அதே கணக்கில் தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, அவ்வளோதான். மற்றபடி என்னமே பெண்டிங் ரொம்ப கிடையவே கிடையாது. அதிகமான பெண்டிங்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஜீரோ மட்டும் தான் நமக்கு பெண்டிங்கு. ஜீரோ வந்து ஏ போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பாப்பா அது மாதிரி வருதான்னு. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும், அஞ்சாம் நம்பர் தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு போர்டு பெண்டிங்கு. பட் நாளைக்கு ஆல் போர்ட்லையும் பெண்டிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் அஞ்சாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஜீரோ. இந்த ரெண்டு நம்பருமே டேரெக்டாக கொடுக்குறோம். சரிங்களா? டேரெக்டாக அஞ்சாம் நம்பர் அல்ல ஜீரோ. இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள், வரும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டு எனக்கு எட்டாம் நம்பர், திரும்ப எட்டாம் நம்பர் வருங்களா அப்படின்னா ஆமாம், எட்டாம் நம்பர் தான் வருது. சரிங்க? எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் மறுபடியும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கு அதே தான். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. வந்தால் ஒரு ஒன்றாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் பழைய கணக்கே திரும்ப வந்துடணும். அதை கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரியும் ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஜீரோ ரெண்டு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். இல்லைன்னா சொல்ல முடியாது. ரெண்டுமே ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு யாருக்காச்சும் போர்டு கட்டுறதா இருந்தால் நாலாம் நம்பர் கட்டலாம். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. இப்போ நேற்று கொடுத்ததுல நம்ம சி போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபே ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றா நம்பர் ஒன்றா நம்பர் அதே சி போர்டில் தான் கிடைக்குது. பார்க்கலாம். நாளைக்கு வந்தால் அந்த எட்டு நாளாக இருக்கிற அந்த நாலு நம்பர் வந்துடணும், இல்லைன்னா ஒன்றா நம்பர் தான் வரணும். பார்க்கலாம். நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை போர்டு கட்ட இருந்தால் கட்டி பாருங்கன்னு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் ரிட்டன் ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. உங்களுக்கு போன வாரமே வந்து அறுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா?
அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதில் வந்து எனக்கு நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வந்தே தீரணும் அப்படின்னு ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும், ஒன்றாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தது நம்ம அவ்வளோதான் கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு ஏழாம் நம்பர், பி சி போர்டு நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் நான் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் வின்னிங் வரக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு அதிகபட்சமாக இருக்க மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நாளைக்கு நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஜீரோ ஒன், ஜீரோ ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.